அந்த குழுல நம்ம இந்த ஊரை சார்ந்தவங்க இருக்கணுமா இருக்க கூடாதா? அப்ப இந்த சன்மார்க்கத்துல இந்த கொள்கையை, வள்ளலார் கொள்கையை கடைபிடிக்க ஆள் யாருமே பார்வைபுரத்துல இல்லையா? இருக்காங்கல்ல. யாரா இருக்கிற ரெண்டு பேரும் அந்த குழுல போட்டுக்கணுமா போட்டுக்கூடாதா? போடல. ஆனா அதாவது அந்த ரோட்டு பக்கம் இருக்கிற ரெண்டு பேரு போட்டு வடலூர் ரெண்டு பேர் இருக்குன்னு கணக்கு காட்டாங்க. அது மாதிரி அதுலயும் நம்மளை புறக்கணிச்சாங்க. இந்த வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கிறதையும் நம்மள்ட்ட கருத்து கேட்காம தன்னிச்சையா செயல்பட்டாங்க. நம்ம ஒரே கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, வள்ளலாருடைய சர்வதேச மையத்தை அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள நாற்பது ஏக்கரில் மட்டும்தான் செய்யணும். இங்க எந்த கட்டுமான பணியுமே எதுவுமே வேண்டாம். அந்த நாற்பது ஏக்கர் எங்க இருக்குன்னு முதல்ல சொல்லிட்டோம். இல்ல நீ கொடுத்தது எழுபது ஏக்கர்னாலே சொல்லிட்டோம். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தெரியும். ஒண்ணு கொடுத்தது நூத்தி ஆறு ஏக்கரா இல்ல எழுபது ஏக்கரா, இது வந்து நிர்வாகம் சொல்லணும். கொடுத்தது நூத்தி ஆறு ஏக்கர்னா அந்த நாற்பத்தி ஒரு ஏக்கரை காட்டணும். அது நம்மளுக்கு வேணாம், அங்க இருக்கு இங்க இருக்குன்னு நம்ம சொல்ல வேணாம். நிர்வாகம் இந்த நாற்பத்தி ஒரு ஏக்கர் இதான்னு காட்டுட்டோம். அந்த நாற்பத்தி ஒரு ஏக்கர்ல சர்வதேச மையம் அமைக்கிட்டோம். ரெண்டாவது, திருவருட்பா உரைநடை பகுதியை ஐயாயிரம் பிரதிகள் போட்டு வெளியிட்டிருக்காங்க. அதுல நம்ம அந்த நிலம் கொடுத்த பட்டியல்களை நீக்கி வெளியிட்டிருக்காங்க. அதை மறுபடியும் என்ன பண்ணணும்னா உடனடியாக அந்த அந்த புஸ்தகத்தை விற்காம நிப்பாட்ட சொல்லியிருக்கோம். ஆனா நிப்பாட்டினால தெரியல, ரெண்டாயிரம் புக்கு என்ன வித்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நடந்துன்னு ஆமா, ஏதோ வித்துட்டாங்க. மீண்டும் அந்த வந்து வந்து அந்த பெயர் பட்டியலோட தான் அந்த புக்கு வெளியே வரணும். இந்த ரெண்டு விஷயம் தான். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோன்றத ஒரு ஆட்டோ வச்சு கூப்பிடுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் பேராவது வரணுங்க. எவ்வளவு வரணும்? ஆமா, இந்த அரசுக்கு எதிர்ப்பான விஷயம் நம்ம எதுவுமே கிடையாது. இந்த அரசை எதிர்நோக்கியே இந்த அரசு செய்யற திட்டத்துக்கு எதிர்ப்பா நம்ம செய்யல. நம்மளுக்கான உரிமை வேணும், இந்த ஊரை மதிக்கணும். என்ன செய்ய போறேன்னு ஊரை கூட்டு நீ சொல்லணும். பஸ்ட் நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்சுங்க, வள்ளலார் பெருவழியா இருக்கணும்னு சொல்லிதான் இடத்த வாங்கியிருக்காரு. வள்ளலார் பெருவழியா இருக்கணும். இப்ப இந்த கட்டடம் கட்டுறதெல்லாம் இன்னைக்கு நேற்று வரல, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாவே இந்த கட்டடம் கட்டுறதெல்லாம் இந்த உலகத்துல இருக்கு. தாஜ்மஹால் கட்டிருக்கான், ராஜ ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டிருக்கான், எல்லாம் கட்டிருக்காங்க. ஆனா அப்படி இருக்கிற காலகட்டத்திலேயே வள்ளலார் வெறும் சத்தியஞான சபையை மட்டும்தான் வச்சிருந்து எந்த நோக்கத்தை மக்கள் கூட வேண்டிய நோக்கத்துக்காக தான் அந்த பெருவெளியை வாங்கியிருப்பார். நல்லா தெரிஞ்சுங்க, ஊர்ல இருந்து அந்த இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் உள்ள வந்திருக்கு கோயிலு, சபை எந்த பக்கம் இருக்கு. இன்னைக்கு இருந்தாலும் இந்த உலகம் சன்மார்க்கத்தை நோக்கி வள்ளலார் கருத்துப்படி எல்லாம் மக்கள் மாறுவாங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடுறதுக்கு இடம் வேணும்ன்றதுக்காக தான் வச்சிருக்காங்க. அவர் நினைச்சிருந்தா பல கட்டடத்தை கட்டிருக்கலாம், அது அவர் கட்ட விரும்பல.
நீ வந்து பேசுற ஏதாச்சும் சொல்றா.
அதனால இந்த பெருவெளி, இந்த அறுபத்தஞ்சு ஏக்கரும் பெருவெளியா தான் இருக்கணும்.
இங்க இருந்து கூப்பிட்டா கூப்பிடலாம், பரவாயில்லையா? கூப்பிடு கூப்பிடு.
எந்த சரி, எவ்வளவோ சரி, இப்ப இருக்கிறது அறுபத்தஞ்சு ஏக்கர் தான் எப்ப மீட்டு வச்சிருக்காங்க அவங்க.
ஐயோ வண்டி போகுது. ஒட்டு குட்டை கட்டு வீடியோ போட்டோ எடுத்துட்டு போய் காட்டுவான் தேட பையன்.
மீதி இருக்கிற இடத்தை கட்டாயமாக ஆக்கிரமிப்பிலிருந்து இந்த தமிழக அரசு மீட்டு இந்த தெய்வ நிலையத்தில் ஒப்படைச்சு இந்த வள்ளலார் சர்வதேச மையம் சம்பந்தப்பட்ட அனைத்து பணிகளையும் அங்கதான் மேற்கொள்ளணும்.
அவனுக்கு என்னடா உன் ஆள் வந்தா வீடியோ எடுக்கிறேன்டா. யாரு?
அதான் நம்ம ஒட்டுமொத்த பார்வதிபுரம் கிராம மக்களுடைய ஒட்டுமொத்த குரலா இருக்கணும்.
கைக்கூலிகள்.
இந்த ஊரை என்னைக்கு இந்த வள்ளலார் தெய்வ நிலையத்தில் நிர்வாகம் வந்து எந்த ஆக்கப்பூர்வமான பணிகள் செய்தாலும் இந்த மக்களை கலந்துதான் செய்யணும். இந்த மக்களை கலந்துதான் செய்யணும். நம்ம ஒவ்வொரு மாசம் மாசமும் ஒவ்வொரு தைப்பூசம் அப்பமும் நாங்க இந்த ஈவோட்ட சொல்றோம், இந்த ஊர் மக்களை கூட்டி நீ வந்து எப்படி திருவிழா நடத்த போறேன்னு நீ இந்த மக்களை கலந்து பேசணும்னு சொன்னா அவங்க கேட்கறது கிடையாது.
எவன் வீட்டு மண்ணில் எவனை வந்து இங்க உரிமை கொண்டாடுறவான்? எவன் வீட்டு எவ்வளோ பாழ வீட்டு எவ்வளோ உட்காந்துருக்காதீங்க, எல்லாம் கிளம்பி வாங்க அப்படின்றான். இப்போ வந்துருச்சு அந்த பக்கம் பேசிக்கலையே வெவ்வேறு கலர் மியூசிக் போடுறான்.
காரணம் என்னன்னா, நம்மளுக்கு என்னன்னு அந்த கோயில் பக்கம் நம்ம யாருமே போறது கிடையாது. நம்மளுக்கு இப்ப யாருமே போறது, நம்ம பாட்டு நேரா போய் நேரா வர்றதுனால தான் அவனுக்கு ஒரு துளிர் விட்டு போச்சு இந்த நிர்வாகத்துக்கு. அதனாலதான் ஒவ்வொரு பணியும் நம்மளை புறக்கணிக்கிற விஷயமா செய்யறாங்க. இனி வரும் காலத்தில் அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்காத அளவுக்கு கட்சி பாகுபாடு யார் வேணா எந்த கட்சியில வேணா இருக்கலாம், ஆனா ஊருன்னா ஒன்னாதான் இருக்கணும், ஊருன்னா ஒற்றுமையா இருக்கணும்.
அவன் தான் நீ சொல்லி கொடுத்தியா? நல்லா பேசிட்டான். ஆ அவன் எப்படி இருந்தாலும் பேசுவான். அவன் ஆளே பேசி பேசி பழக்கம்.
கட்சிக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது.
சொல்லி தரல
நமக்கான உரிமையை நாம் கட்டாயம் பெற வேண்டும்.
ப்ரோ அன்னைக்கு.
நம்ம ஊருக்கு எப்படி பார்வதிபுரம் அப்படிங்கிற பேர் வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து பகுதியாக பிரிக்கப்பட்டிருந்தது. அப்போதைக்கு அதாவது கிமு கிபின்னு சொல்லுவாங்க. அந்த ஆண்டு காலத்தில் வந்து இது வந்து எல்லாமே ஒரு ஒரு பகுதி, அதாவது இவங்க இவங்க ஆண்டாங்க, இந்த இந்த மன்னர் ஆண்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பகுதியாக தான் பிரிச்சிருப்பாங்க. இது எப்போ நம்மளுக்கு இந்த பேர் வருதுன்னா, கடைசியாக ஆண்ட கோபிலிங்க மன்னருங்கிற ஒருத்தர் வந்து நம்ம இங்கே வந்து நம்ம நம்ம பகுதியை வந்து ஆண்டார். அப்போ அவர் பொண்ணு மேலே உள்ள அதீத பாசத்தால் அந்த பொண்ணோட பேரை தான் நம்மளுக்கு இந்த பகுதிக்கு வந்து பேரா வச்சார். இப்போ நம்ம ஊர் பார்வதிபுரம்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம பார்வதிபுரங்கிற பேர் எப்படி வந்ததுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். அந்த பொண்ணு அவ அவரோட சொந்த பொண்ணோட அந்த பொண்ணு மேலே உள்ள பேர் வச்சிருந்த பாசத்தால பார்வதிபுரங்கிற பேர் வந்தது. சரி, பேர் வச்சாச்சு. இதெல்லாம் எப்பன்னு கேட்டீங்கன்னா வள்ளலார் வருகைக்கு முன்னாடி. வள்ளலார் வருகைக்கு முன்னாடினா கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அப்பவே இந்த பகுதிக்கு ஃபர்ஸ்ட் இந்த பகுதிக்கு வந்த பேர் வந்து பார்வதிபுரம். அப்ப முதல் பழைய மூத்த குடி மக்கள் அப்படின்னா நம்ம இந்த பார்வதிபுரம் கிராமம் தான். வள்ளலார் வந்து வராரு. வள்ளலார் எப்போ வராரு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல இந்த பகுதிக்கு வராரு. கருவழிக்கு வராரு. கருவழியில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் இருக்காரு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல அறுபத்தி ஆறுல தர்மசாலை இதை பத்தின ஒரு விஷயம் வந்து நம்ம பேசுறாங்க. அந்த பேசுற இடம் வந்து இதே இந்த அம்மன் கோயில் இந்த இடத்துல தான் அந்த கூட்டம் நடந்ததா ஒரு வரலாற்று சில சூடுகள் பழைய ஆள் நம்ம ஆளுங்க வந்து பழைய ஆள் சொல்றாங்க. அப்ப வள்ளலார் இதே இடத்துல இப்ப நம்ம இங்க நம்ம பேசிட்டு இருக்க இந்த இடத்துல வள்ளலார் உட்கார்ந்து அவருடைய நெறிமுறைகளையும் அவரோட கொள்கைகளையும் நம்ம பார்வதிபுரம் கிராம மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்றார். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலாம். இருக்கிறதுலே உலகத்துல கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னா பசி. அந்த பசியை போக்குறதுக்கான வழிமுறைகளை நாங்க செய்யலான் இருக்கேன். அப்ப எங்களுக்கு எனக்கு செய்யறதுக்கான ஒரு சில நிலப்பரப்பு அந்த இதெல்லாம் தேவைங்கிற மாதிரி அவரோட கொள்கையை வந்து பேசுறாரு. பேசும்போது நம்ம பார்வதிபுரம் மக்கள் தான் வந்து சரி உங்களோட கொள்கைக்கு நாங்க வந்து உடன்படுறோம், இதெல்லாம் வந்து நாங்க உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராமத்துல உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து பேசி எண்பத்தி ஓரு காணி நிலத்தை வந்து கொடுக்குறாங்க, வள்ளலாருக்கு கொடுக்குறாங்க. தங்களோட சொந்த செலவுல கிரையம் பண்ணி கொடுக்குறாங்க. அது கூட அவர்கிட்ட இருந்து காசு அப்போதே உள்ள பொருள் எதுவும் இல்லாம அவங்களுடைய சொந்த செலவுல கிரையம் பண்ணி இந்த எண்பத்தி ஒரு காணி கொடுக்குறாங்க. எண்பத்தி ஒரு காணி காணி கொடுத்தாச்சு. எண்ணூத்தி அறுபத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல தர்மசாலை வந்து துவங்கப்படுது. துவங்கப்படும் போது ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வருது. அப்போதைய கருத்து வேறுபாடுகள் என்னன்னா, இப்ப எண்பத்தோரு காணி இடம் இருக்கு, இது எல்லாமே விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்தை நம்ம ஏன் அப்படியே வச்சிருக்கணும்? அதான் அந்த கருத்து கூட்டத்துல வந்து பேசுற போது ஏன் நம்ம இதை இப்படியே வச்சிருக்கணும், ஏன் ஒரு விவசாயத்துக்கு பயன்படுத்தலாமான்னு சொல்றாங்க. அப்ப வள்ளலார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம வந்து இதை நம்ம விட்டுடுவோம். இப்போதைக்கு நம்ம அந்த எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல வந்து பெருசா நம்மளுக்கு இங்க கூட்டம் கிடையாது. கூட்டம் இல்லாத போது இது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இதனுடைய கொள்கைகள் வந்து உலகம் முழுக்க போக ஆரம்பிக்கும். போகும்போது இந்த ஜோதி தரிசனத்தை காண்றதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் இங்க வருவாங்க. நம்ம இன்னைக்கு நம்மளோட தேவைக்காக விவசாயம் பண்ணட்டும் அப்படின்னு இந்த இடத்த விட்டுட்டோம் அப்படின்னா, நாளைக்கு இந்த லட்சக்கணக்கான மக்கள் இங்க கூடும்போது நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்கள திடீர்னு நம்ம நீங்க விவசாயம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு வந்து அந்த விவசாயிகள் மனதும் புண்படும். யார் மனதையும் புண்படாம அது இன்னைக்கே இது வந்து பெருவழியா இது இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல வள்ளலார் வந்து முதல் முதல்ல சொல்றாரு. அந்த க அவரோட வள்ளலாரோட கருத்துக்கு உடன்பட்டு தான் இந்த விவசாய நிலங்கள் வந்து அப்போதைக்கு, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல இந்த கூட்டத்தப்ப இந்த விவசாய நிலங்கள் எல்லாமே பெருவெளியாகவே எந்த ஒரு இதுவும் இல்லாம மக்கள் கூட வேண்டிய இடமாக மாற்றப்பட்டது. இது வள்ளலாருடைய நெறிமுறை. இப்ப நம்ம இந்த சர்வதேச மையத்துக்கு வருவோம். அன்னைக்கு வள்ளலார் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஒரு நூத்தி ஐம்பத்தி ஆறு வருஷம் நூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே இதை எல்லாத்தையும் கணிச்சு நாம இதை இப்பயே பெருவழியா வச்சாதான் இது இந்த கூட்டம் வர இந்த கட்டுக்கடங்காத வர கூட்டத்தை நம்ம பா செய்ய முடியும். என்ன ஒண்ணு ஒரு அம்மா ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம எட்டு திசையில நின்று ஜோதி தரிசனம், இதுவும் அதனோட ஒரு அடிப்படை தான். அதன் அடிப்படையில் தான் பெருவழியாவே அதை வச்சிருந்தாங்க. இந்த பெருவழியாவே வச்சிருந்த காரணமும் அதுதான். அப்ப இன்னைக்கு நம்ம இந்த கட்டட அமைப்புகள் எல்லாமே வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப கடைசியா வந்த ரெக்கார்டபிள், கடைசியா கடைசியா நடந்த தைப்பூசம், இந்த தைப்பூசத்துல கடைசியா வந்த ரெக்கார்டபிள் மக்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து இன்னைக்கு உள்ள வந்துட்டு வெளில போயிருக்காங்க. சரி, இந்த கட்டடம் இப்ப கட்டிடுறாங்க, கட்டிட்டாங்க. இந்த மக்கள் எப்படி வருவாங்க, எப்படி போவாங்க? வள்ளலாரோட கொள்கை நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க. நம்மளோட வரலாற்றை நம்மளோட வரலாற்றை அழிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட பேர் அழிக்கணும்.
முதல்ல முதல்ல இந்த பகுதிக்கு பேருன்னு வந்தது பார்வதிபுரம். அந்த பார்வதிபுரங்கிற பேரை அழிச்சது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. எப்படி பார்வதிபுரம் பேர் அழிஞ்சதுன்னா, முதல் முதல்ல நகர பேரூராட்சியே அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அறுபத்தி ஒன்பதுல தான் சொல்றாங்க. நம்ம பூர்வகுடி கிராமம்னு எடுத்தீங்கன்னா பார்வதிபுரம் தான். சேராகுப்பங்கிற பேரூராட்சியா தான் அறிவிச்சாங்க அன்னைக்கு. முதல் முறையா நம்மளோட வரலாற்றுல வந்து நம்ம பேர் வந்து அழிக்கப்பட்டது. அன்னைக்கு அமைதியா இருந்தோம். அதுக்கப்புறம் வடலூருக்கு வடலூருங்கிற பேர் வருது. வடலூருங்கிற பேர் வந்து வள்ளலார் எழுதின திருவருட்பாவில முதல் முதல்ல வடலூர் வள்ளலார் சபை அப்படின்னு சொன்னார். அந்த வடலூருங்கிறது வந்து பார்வதிபுரம் மறைஞ்சு வடலூர்னு வந்து வள்ளலார் வருகைக்கு பிறகுதான். ஆனா இன்னைக்கு இதை நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா பார்வதிபுரங்கிற ஒரு கிராமமே இருக்காதுங்க. வள்ளலார் கொள்கைக்கு முரண்பாடா இன்னைக்கு நடந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாத்துக்குமே காரணம் வந்து நாம அமைதியா இருக்கிறது தான் ஒரே ஒரு காரணம். நம்ம யாரு, நம்ம எங்க இருந்து வந்தோம், நம்ம ஊர் எப்படி, நம்மளோட வரலாறு என்ன. கிட்டத்தட்ட கிமு கிபி ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பகுதியில வந்து நம்ம இங்க இருந்திருக்கோம். இதெல்லாம் வந்து வரலாற்று அறிஞர்கள் வந்து இதை பத்தின புக்ஸ் எழுதியிருக்காங்க. இன்னமும் நம்ம சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல் முதல்ல காந்தியடிகள் இங்க வராரு. காந்தியடிகள் வரும்போது அந்த இரண்டாம் உலக போறப்ப கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு பேர் கடலூர் மாவட்டம் இந்த இந்த பகுதியில இருந்துதான் முதல் முதலா அந்த ராணுவத்துல போய் கலந்தாங்க. அப்படிப்பட்ட வீரம் அடைஞ்ச மண்ணு. அதுக்கு பெருமையான பேர் என்னன்னா பார்வதிபுரம். கடலூர் மாவட்டங்கிறதுக்கு முன்னாடி வந்து வள்ளலார் மாவட்டம். எதுக்கும் முன்னாடி உள்ள நம்ம வரலாற்று சூழல இன்னும் நம்ம பின்னோக்கி பின்னோக்கி போறோம் அப்படின்னா பார்வதிபுரம். இந்த பார்வதிபுரத்திலேருந்து பிரிஞ்சதுதான் மற்ற ஊர் எல்லாமே. இன்னைக்கு நம்மளோட உரிமையை நம்ம இந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு பார்வதிபுரங்கிற ஒரு கிராமமே இங்க இருக்காது. கண்டிப்பா அழிஞ்சிடும், வரலாற்றுல அழிக்கப்படுவோம். அதுக்கான முதல் அத்தியாயம் தான் இன்னைக்கு சித்தப்பா சொன்னாங்க, திருவருட்பாவில நம்மளோட பேரை எடுத்துட்டாங்க. இன்னைக்கு இப்ப நம்மளுக்கு தெரியும், இப்ப இந்த தலைமுறையை வச்சுப்போம், இது ஒரு முப்பது வருஷம் இந்த தலைமுறை ஓடுது, முப்பத்தி மூணு வருஷங்கிறது ஒரு தலைமுறை. இந்த முப்பத்தி மூணு வருஷம் இதுல இருந்து ஓடுதுன்னு வச்சுங்க. இன்னைக்கு நம்மளோட பேரை எடுத்துட்டாங்க. நம்மளுக்கு பிறகு வர சந்ததிகளுக்கு வந்து இந்த பேர் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிரும். ஆல்ரெடி இதனோட என்ன பண்றாங்கன்னா, இதுல வந்து நமக்கு இந்த இந்த நிலத்தை நம்ம கொடுக்கலங்கிற ஒரு பேர் வந்து வந்துட்டு இருக்குது. இப்ப இன்னைக்கு இந்த நிலம் நம்மளுக்கு கொடுக்கலங்கிற பேர் வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு எதன் அடிப்படையில நம்மளோட பேரை வந்து அந்த திருவருட்பா அச்ச அந்த புக்ல இருந்து வெளில எடுத்தாங்க. அப்ப நம்மளோட நம்மளோட உரிமைகள் எங்க மறுக்கப்படுது? முதல் முதல்ல நம்மளோட பேரை மறைக்கும் போது தான் நம்மளோட உரிமைகள் மறுக்கப்படுது. இதை நம்ம எல்லாம் இப்ப நம்ம கேட்காத விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பார்வதிபுரங்கிற இந்த வரலாற்று பெயர் மறைக்கப்படும். மறைக்கப்படுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லாருமே வந்து நம்ம வரலாற்றை தெரிஞ்சுக்கிங்க. நான் நீங்க நாலு பேர்கிட்ட சொன்னாதான் தெரியும் நம்ம எப்படி வந்தோம் அப்படிங்கிறது.
நாங்க என்ன செய்யணும்னு சொல்றீங்களோ அதுக்கு நாங்க ஒத்துழைப்போம்.
கண்டிப்பா ஊர் ஒத்துழைப்பு இருந்ததுன்னா, அதாவது ஊர் கூடி தேர்ந்தால் திருவிழாவும் பெரிய லெவல்ல போகணும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
நம்ம அந்த இந்த ஊர் கூடி சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிற விஷயங்களுக்கு நீங்க ஒத்துழைச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட உரிமைகள் மறுக்கப்படாது.
எல்லாரும் நாங்க வருவோம். கட்ட கட்டத்தை முதல்ல மறிங்க, மற்றது எதுவுமே செய்ய வேணாம்.
கண்டிப்பா வள்ளலார் இன்னைக்கு
வள்ளலார் கோயிலுக்கு உங்களால என்ன செய்ய வேணும்னு எங்களை கூப்பிடுறீங்களோ அந்த இடத்துக்கும் நாங்க வருவோம்.
இன்னைக்கு இன்னைக்கு வள்ளலாரோட முரண் கொள்கைக்கு முரண்பாடை தான் இந்த இந்த திட்டமே கொண்டு வராங்க.
கொண்டு வராங்க
கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நூத்தி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வள்ளலார் வந்து பெருவழியா தான் இருக்கணும்னு அன்னைக்கு அவர் கருத்து சொல்லிருக்காரு. அந்த கருத்தை உடன்பாடு பட்டு தான் எல்லாருமே அன்னைக்கு ஒத்துக்கிட்டு விவசாய நிலங்களை விவசாயம் பண்ணாத பெருவழியா விட்டாங்க.
சொல்றாரு. அன்னைக்கு விவசாயம் பண்றதே வேணான்னாங்க, இன்னைக்கு கட்டடம் கட்ட ஒத்துக்கிறாங்க.
கட்டணம் கட்டுறது ஒத்துக்கிறாங்க.
அப்ப இந்த ஊர்ல யாரு
அதை தான் அதை அதை தான் நாங்க சொல்ல வரோம். நாங்க இது வந்து கட்சி இதை வச்சே பேச யாருமே கட்சி பத்தி பேசக்கூடாது. நம்மளோட வரலாறு தெரிஞ்சுங்க, நம்மளோட உரிமையை நம்ம வந்து எந்த இடத்துல விட்டு கொடுக்காது.
கட்சியை பத்தி பேசல, அதுதான் உரிமை. நம் நம்ம உரிமையை விட்டு கொடுக்க கூடாது, அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.